ஜியோ ஹாட்ஸ்டாரில் ஒளிபரப்பான heartbeat சீரீஸ் மக்களிடையே மிகப்பெரிய லெவலில் ரீச் ஆச்சு. அண்ட் சீசன் 3க்காக ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் சமீபத்தில் ஆக்ட்ரஸ் பாடினி மற்றும் ஆக்டர் குரு ரெண்டு பேருமே வந்து ஒரு இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. heartbeat அப்படின்ற ஒரு வெற்றி சீரீஸில் வந்துட்டு நாங்கள் ஒரு பங்காக இருக்கிறது எங்களுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷம். அது வந்து ஒரு பீக்கில் இருக்கிறதுல நாங்களும் ஒரு பார்ட் அப்படின்னு வந்து நினைக்கக்குள்ள எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சீசன் 1ல் இருந்துட்டு சீசன் 2ல் நாங்கள் இல்லை அப்படின்றதால வந்துட்டு குரு வந்து என்ன சொன்னாருன்னா, heartbeat ரவி வந்து நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன், டீமை ரொம்பவே மிஸ் பண்ணுறேன், எல்லாமே ஓகே. பட் ஆனால் அது பேலன்ஸ் பண்ணது ஆஃபீஸ் ஆஃபீஸ் பாரி அப்படின்ற ஒரு கதாபாத்திரம். பாரி கேரக்டரை நான் அந்த அளவுக்கு வந்து நான் லவ் பண்ணேன். ரவி கதாபாத்திரத்தை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணனோ அதே அளவுக்கு பாரி கதாபாத்திரத்தை நான் லவ் பண்ணதால் எனக்கு அந்த அளவுக்கு ரொம்பவே எனக்கு ரொம்ப கஷ்டமாலாம் வந்து ஃபீல் ஆகலை. Because balance ஆகிடுச்சு. அந்த ஒரு கதாபாத்திரம் நான் ரொம்பவே பிடிச்சி பண்ணேன். பாரி அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் ரொம்பவே பிடிச்சி பண்ணேன். அதனால் எனக்கு அவ்வளோவா அந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட் இல்லை, 2ல் இல்லை அப்படின்ற அந்த ஒரு வருத்தம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் பாடினி அவர்கள் வந்துட்டு அதே தான், ஃபர்ஸ்ட் சீசனில் நாங்கள் இருந்தோம், அதில் ஒரு பங்காக இருந்தோம் அப்படின்னு நினைக்கக்குள்ள ரொம்பவே சந்தோஷம். மக்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சீசன் 3ல் இருப்போமா இல்லையான்றது வந்துட்டு எங்களுக்கே தெரியாது, பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.